அதாவது மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. ராகுல் காந்தி சொல்றதெல்லாம் உண்மைன்னு எடுத்துக்கிறாங்க. அவர் எங்கேயும் ஆதாரப்பூர்வமா எடுத்து உங்க முன்னால பத்திரிகை கொடுத்து இந்த இடத்துல இந்த பூத்துல பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியாச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தேர்தல் ஆணையங்கிறது வந்து அது ஒரு தனி இண்டிபெண்ட் பாடி. அது அதுல என்ன பண்ணா பீகார்ல அப்படியே எடுத்துட்டாங்கன்னு சொல்லி இங்க இருந்து நம்ம முதலமைச்சர் சொல்லியிருந்தாங்க, 61 லட்சம் பேர் எடுத்துட்டாங்க அப்படின்னு. அது 21 லட்சம் ஆளே இல்லை, இறந்தே போயிட்டாங்க. 16 லட்சம் பேர் ஊர்லயே இல்லை. இப்படிதான் இவங்களுடைய குற்றச்சாட்டுகள் இருக்கு.
தமிழகத்துல தொடர்ச்சியா வந்து வட மாநிலத்தோட வாக்காளர்களை இணைக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு அப்படி பண்ணி நிறைய பேர்
அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
அதாவது இப்பொழுது வட மாநிலத்திலிருந்து நிறைய பேர் தமிழ்நாட்டில் திருப்பூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, நீங்க திருச்சியில நிறைய பேர் வந்து சென்னையில் நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லா வேலையிலும் செய்யறாங்க. அதில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு தான் வாக்குரிமை எப்படியாவது ஏற்படுத்தி அந்த வாக்கை வாங்க வேண்டும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு திமுக நான் பல மேடைகளிலும் பல நேரங்களிலும் உங்களுக்கு நான் பேட்டி கொடுக்குறீங்க. திமுக இன்னைக்கு தோல்வி பயத்தில், கடுமையான தோல்வி பயத்தில் இருக்கு. அவங்க ஏதோ ஒற்றுமையா இருப்பது போல இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி எந்த நேரத்தையும் அவர்களை விட்டு வெளியே போறதுக்கு தயாராக தான் இருக்கு. அது அவங்க வந்து எங்களை இந்த கூட்டணி இது சரியான கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க இந்த கூட்டணி கடைசி வரை தொடர்வாங்களாங்கிறது எங்களுக்கு சந்தேகம்.
வழக்கை விசாரிக்க சென்ற காவல் ஆய்வாளர் மீது நடந்த படுகொலை.
அது ஒன்னா ரெண்டா எதை சொல்ல, பத்திரிகை விரிச்சா காலையில ஒரு பக்கத்துல ஒரு செய்தி இருக்கு, படுகொலை பாலியல் வன்கொடுமை இருக்கு. இந்த பக்கம் காவலாளியை வெட்டி கொண்டான்னு இருக்கு. அஞ்சாம் பக்கத்துக்கு திரும்பினாக்கி அஜித்குமார் படத்தை லாக்அப் டெத்துன்னு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா பெரிய கடை வீதி கோயம்புத்தூர்ல போய் பார்த்தீங்கன்னாக்கி ஒருத்தர் ராத்திரி ஸ்டேஷன் உள்ள போயிருக்கான், புகார் கொடுக்க சென்றாரா இல்லை இவர்கள் காவல்துறை அழைத்து சென்றார்களா? காலையில பார்த்தா தூக்கில போலீஸ் ஸ்டேஷன்லேயே தூக்கில தொங்கிட்டு இருக்கான். போலீஸ் ஸ்டேஷன் போனால் அடிச்சு கொள்வாங்கன்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம் அஜித்குமார். ஆனா திமுக ஆட்சியில என்னன்னா இதுலயே தொங்கிட்டு இருக்காங்க. அதை யார் கொலை பண்ணாங்க? அது யாரும் தூண்டுதலா? அது ராத்திரி போகும்போது கயிறோட போனானா? அது அவன் போய் உள்ள உட்கார்ந்து இருக்கும்போது கயிறு கடையில போய் எஸ்ஐ யாராவது ஒன்று வாங்கிட்டு வந்தாங்களா? அதுவும் தெரியாது.
அதிமுக சேர்ந்த ஒரு எம்எல்ஏ தோட்டத்துல வச்சுதான் இது நடந்தாங்க.
அதாவது அதிமுக எம்எல்ஏ தோட்டத்திற்கு அருகில், மடத்துக்குள்ள எம்எல்ஏ தோட்டத்துக்கு அருகில், அவ்வளவுதான். 2 தினங்களுக்கு முன்பாக கூட கொட்டு மழையில கூட திருநெல்வேலி வாகையடி மக்கள் கொட்டும் மழையிலையும் அப்படியே மக்கள் நனைஞ்சிட்டே இருந்தாங்க. நாங்களும் நனைஞ்சிட்டே பிரச்சாரம் பண்ணோம். இதெல்லாம் எதை எடுத்துக்காட்டுன்னு சொன்னா, ஒரு உறுதியான எதிர்ப்பு, ஒரு உறுதியான இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் மக்கள் மத்தியில்.
சார், நாட்டுல எங்கேயுமே இல்லாம கேரளா மாநிலத்துல தொடர்ச்சியா பணிக்கு வராத 51 மருத்துவர்களை பணி நீக்கம் செஞ்சு கேரளா மாநில சுகாதார உத்தரவு பிறப்பித்தது. ஆனா தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா பணிக்கு வராத மருத்துவர்கள் இன்னும் பணியில இருந்து அரசு சம்பளத்தை வாங்கிட்டு தான் இருக்காங்க.
அது ஒருவேளை அப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு தெரியாம இருக்குமா?
ஓபிஎஸ் தொடர்ந்து புறக்கணிச்சா சொல்லிட்டு இருக்காங்க. அது தொடர்பாக உங்களோட கருத்து ஏதாவது பேசிட்டீங்களா? பேசிட்டீங்களா?
நாங்க யாரையும் புறக்கணிக்கல. நான் ஏற்கனவே அண்ணன் ஓபிஎஸ் அவர்கிட்ட பேசியிருக்கிறேன். அவருக்கு பேசி ஜனநாயக கூட்டணி வெளியே வரேன்னு சொல்ற முன்னாடி நான் அவர்கிட்ட போன்ல பேசியிருக்கேன். அவ்வளவுதான். அது
சார், இந்த 17க்கு அப்புறம் சுற்றுப்பயணம் வகுக்கப்பட்டிருக்கு. எதுக்காக சார்? தமிழோட சுற்றுப்பயணம், மாநில தலைவரோட சுற்றுப்பயணம், எதை நோக்கி இந்த சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கப்பட்டது?
எங்களுடைய பயணம் இல்லை, எங்களுடைய பயணம் எப்படிங்க?
நீங்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வாகனம் வேற தயாராகிட்டு இருக்கு. வாகனம் வேற தயாராகி வந்திருக்கு. அதான்
ஓ இல்லை, அது வந்துன்னா சுற்றுப்பிரயாணத்துக்கு நாங்கள் ஆயத்தமா இருக்கோம். இப்போ இந்த வாகனம் வந்து எங்க பழைய மாவட்டத்தில் ஐயப்பன் அவருக்குள்ள வாகனம் அவர் கொண்டு வந்தார். சுற்றுப்பயணத்தில் ரெடியாக வச்சிருக்கோம் அப்படின்னாரு. இது எப்படின்னாக்கி எங்க பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் வந்து இப்போ அவங்களாவே ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து தான் ரெடி பண்ணணும். இப்போ அவங்களாவே பிரச்சாரத்துக்கு ரெடியாகி தயாராக இருக்காங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் எவ்வளவு தூரம் தயாராக இருக்காங்கன்னா நீங்க புரிஞ்சுக்கணும்.
எங்கெங்க அது எதுவும் ஏற்பாடு செய்திருக்கீங்க? எங்கெங்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு
இல்லை, இப்போ முதல்ல இந்த பூத் கமிட்டி, இப்போ திருநெல்வேலி ஆகஸ்ட் 17, அடுத்தது கொங்கு போயிட்டு, அப்புறம் திருச்சி, அதுக்கு பிறகு திண்டிவனம் அல்லது சென்னை, இந்த மாதிரி பிளான் பண்ணிருக்கோம். இது கொஞ்சம் எங்களுக்கு ஒரு கேடர்ஸ்க்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும்.
தமிழகத்தில் தொடர்ந்து காவல் நடக்குது, பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அவசியம்.
அதான் இப்போ கொஞ்சம் முன்னாடி சொன்னேன், அதெல்லாம் சொன்னேன், நீங்க கவனிக்கலாங்க. அதாவது மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை.
ஆனா தமிழகம் அமைதி பூங்காவா இருக்குன்னு முதலமைச்சர் தொடர்ச்சியா சொல்லிட்டே வராரு சார். ஆனா அவரோட கட்டுப்பாட்டுல இருக்க காவல்துறைக்கு இந்த நிலைமை ஏற்பட்டு இருக்கு. ஆனா அந்த முதலமைச்சர் ஒத்துக்கிட மாட்டேங்கிறார். எங்க கேட்டாலும் தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கு.
ஒருவேளை முதலமைச்சருக்கு இந்த விஷயமே தெரியாதா? அதாவது உடுமலைப்பேட்டையில் நடந்த சம்பவமோ அல்லது பெரிய கடை வீதியில ஒரு ஸ்டேஷன்ல பைக் ஓட்டி செத்ததும் யாருக்குமே முதலமைச்சருக்கு தெரியாம இருக்கு.
இபிஎஸ் அவர்கள் வந்து இப்ப தொடர்ச்சியா நீங்க